மீன் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சமாக போட்டு வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கெளுத்தியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஆனந்தி, உனக்கு பிடிச்ச ஐட்டம் கிடக்க?
ஆ ஆமாங்க, சன்ன மீனுங்க.
எங்கே இருக்கு?
இந்தா இருக்கு பாருங்க. இது மண்டையிலேருந்து முள் வரைக்கும் இந்த மீனை நான் விட மாட்டேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு விரா மீன் பெரிய மீன் பிடிச்சோம், அதை வந்து அத்தாங்கிட்ட கொடுத்துட்டோம். சின்ன மீனை தான் நாங்கள் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நாட்டு மீன் குழம்புக்கு ஏற்ற இட்லியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இட்லி ஊற்றிடலாம். சூப்பரான நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எனக்கு பிடிச்ச சன்னையை பாருங்கள், மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சூப்பரான நாட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சிலேப்பி, சன்னை, விரா மீன், நறுவ மீன், கெளுத்தி, கெண்டை எல்லா மீனும் கலந்துருக்கு. இப்போ எல்லா மீனையும் சுத்தம் பண்ணி தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். பெரிய மீனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மீனில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வாங்க, இப்போ சுத்தம் பண்ணி குழம்பு வச்சிடலாம். இது எப்படி பிடிச்சாங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்கள் மறக்காமல்.
இடுப்பு வலிக்கு தைலம் மட்டும் போட்டு தேய்ச்சி விட்டுரு. நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி. இந்த பச்சை தைலம் நல்லா காக்குது.
பார்த்தாச்சுல ரெண்டு மீனை பார்த்த பிறகு இதுல சரி மறுபடியும் இருக்கு இன்னைக்கு குழம்புக்கு வறுத்து குழம்பு வச்சிடலான்னு ஒரு முடிவோட வந்திருக்கான்.
ஆமாம். ஆ பிடிச்சிரு.
அதான் கையில பிடிச்சி வச்சிருந்தேன்.
இதில் ஒரு விரா மீன் பெரிய மீன் பிடிச்சோம், அதை வந்து அத்தாங்கிட்ட கொடுத்துட்டோம். சின்ன மீனை தான் நாங்கள் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். மீன் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சமாக போட்டு வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கெளுத்தியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஆனந்தி, உனக்கு பிடிச்ச ஐட்டம் கிடக்க?
ஆ ஆமாங்க, சன்ன மீனுங்க.
எங்கே இருக்கு?
இந்தா இருக்கு பாருங்க. இது மண்டையிலேருந்து முள் வரைக்கும் இந்த மீனை நான் விட மாட்டேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
முழுசா போட்டு எடுத்துரு.
ஆமாங்க, மூணு இருக்குங்க, மூணு சன்ன மீன்.
ரெண்டு இருக்கா? ஆ சரி சரி சரி.
இந்த மண்டையை வந்து உறிஞ்சி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மண்டை ஃபுல்லாக முள் தான், அதோட சாறு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சென்னையிலேருந்து வந்த சன்ன மீனா?
ஆமாம் ஆமாம். எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம். கெளுத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து கவனமாக சுத்தம் பண்ணணும். இந்த கெளுத்திக்கு பேர் என்னங்க சொல்லுவாங்க? இது பெருசாக இருக்குது, சுக்காங்கெளுத்தி.
சுக்காங்கெழுத்து.
கெளுத்தி முள்ளெல்லாம் அடிச்சிச்சுன்னா அப்படியே தேள் கொட்டினா எப்படி கெடுக்கும் அந்த மாதிரி கெடுக்கும். இதை வந்து பார்த்து கவனமாக தான் சுத்தம் பண்ணணும். மீன் குழம்புக்கு வந்து புளி கரைச்சி வடிகட்டிக்கிட்டு இருக்கிறேன். குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ புளி கரைச்சி வடிகட்டிக்கிட்டு இருக்கிறேன். மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, பார்த்துடலாம். மீனை சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் எல்லா மீனுமே கலந்துருக்கு. கெளுத்தி மீன், சன்ன மீன், கெண்டை மீன் எல்லாமே கலந்துருக்குது. நறுவை, விரா மீன் எல்லாமே கலந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நாலஞ்சு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றினாலே பார்த்திங்கன்னா அப்படியே நுறையா இருக்கும்.
என்ன இது?
இது வந்து கடலை எண்ணெய்ங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் மட்டும் நல்லா அப்படியே நுறையா வருது பார்த்தீங்களா.
ம்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் வெந்தயமும் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாட்டு மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். புளித்தண்ணி கூட வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். அது மாதிரி கையில் கரைச்சிட்டோம்னா கட்டியெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூட வந்து புளியும் குழம்பு தூளும் சேர்த்து ஒன்றா கரைச்சி இருக்கிறோம். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்கள் மீன் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கொதிக்கிட்டும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் வந்து நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் எந்த அளவுக்கு கரையுதோ அந்த அளவுக்கு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மாங்காவை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா மாங்காய் வந்து நல்லா கரையட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நாட்டு மீன் குழம்புக்கு ஏற்ற இட்லியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இட்லி ஊற்றிடலாம். இந்த இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாங்காய் சேர்த்து மாங்காய் நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி கரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து மீனை சேர்த்துக்கணும். இப்போ இது கூட அலசி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும், இறக்கிடலாம். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். மீன் சேர்த்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம். மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எனக்கு பிடிச்ச சன்னையை பாருங்கள், மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் எப்படி நாட்டு மீன் குழம்பு செஞ்சேன்னா அதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மீன் எப்படி நாங்கள் இறச்சி பிடிச்சங்கிறத கண்டிப்பாக வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள்.